ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றினா பயங்கரமான தரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது கமலஹாசன் அவர்கள் இந்த 3 பேரை உட்கார வச்சு, என்னங்க வெறும் 3 பேர் தான் இருக்காங்கன்னு கேட்டுறாதீங்க. இந்த வாரம் only 3 members only nominated. So அந்த 3 பேரை உட்கார வச்சு நீங்கள் 3 பேர் சும்மா இருங்க, இவங்க 3 பேரில் ஒருத்தர் இந்த வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குன்றது யார் கரெக்டாக சொல்லுங்க அப்படின்னும் போது நம்ம அர்ச்சனா வந்து, சார் நீங்கள் கேள்வி கேட்கும்போது என் மைண்டுக்குள்ளே வர ஒரு ஆள் கண்டிப்பாக விக்ரம் தாசன் சொல்லிட்டு அவங்களுடைய சப்போர்ட்டை வந்துட்டு வெறித்தனமாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போவாவது இந்த விக்ரமுக்கு அர்ச்சனா பற்றி புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா முதலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சனா வந்துட்டு இன்னும் பலியாடாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த புள்ளி கேங் அந்த பக்கம் போகாதா போகாதுன்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டாங்க. இவர் புரிஞ்சிக்காம வந்துட்டு எவ்வளோ விஷயங்கள் வந்து அர்ச்சனா வந்து சண்டை போட்டாப்புல. கடைசியில் அவங்க அம்மா வந்துட்டு இவர் உயிருக்கு உயிராக பழகின எம்பி கிட்ட பேசாமல் ஸ்ட்ரைட்டாக அர்ச்சனா கிட்ட வந்து பேசுறதை பார்க்கும்போது அவருக்கு புரிய ஆரம்பிச்சது. Nixon வந்து Raveena கொடுக்குறாப்புல. ஏன் அப்படின்னா Nixon ஆண்டி வந்துட்டு உன்னை பார்க்கறதுக்கு அப்படியே தனுஷ் மாதிரி இருக்கப்பா, அன்னைக்கு ஆடும்போது செமையா இருந்த அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதனாலே வந்துட்டு அந்த ஆண்டிக்காகவே இந்த Raveena எங்கள் வீட்டில் இருக்கணும் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் மாயா வந்து ஒரு பெரிய பிட்டை போடுறாங்க. என்னன்னா பிட்டுன்னு சொல்கிறத விட பெரிய வலையை விரிக்கிறாங்க. இந்த மாதிரி தான் ஆல்ரெடி ஒரு வலையை வந்து விசித்ராக்கு விரிச்சு விசித்ராவோட கேம் குட்டிச்சவராக போச்சு, நாசமாக போச்சு. திரும்பவும் அதே மாதிரி ஒரு வலையை வந்துட்டு kamal சார் முன்னாடி அதுவும் இக்கட்டான சூழ்நிலையில் வந்து விரிக்கிறாங்க. ஆண்டவா இந்த Vichithra அந்த வலையில் விழக்கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏஜுக்குன்னு மதிப்பு கொடுத்து நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு அவங்க ஃபினாலையில் வந்து நிற்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு ஸோ சப்போர்ட் கொடுக்குற நேரத்தில் இந்த மாதிரி ஆகிடக்கூடாது எல்லாரோட கருத்து. என்ன சொல்கிறேன்னா சார் கண்டிப்பாக Vichithra மேம் இருக்கணும் சார், அதுவும் ஃபினாலேயில் வந்துட்டு என் கூட அவங்க நிற்கணுமா, ஃபினாலேயில் அவங்க இருக்கணும் ஓகே. நீங்கள் பார்த்தீங்களா இதான் சைடு கேப்பில் வந்து ஒரு சங்கீதத்தை பாடிட்டு போயிருங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக Vichithra மேம் சார் அப்படின்னும் போது kamal சார் வந்துட்டு வழக்கமாக கேட்குற கேள்வி கேட்குறாரு, சரி நீங்கள் 3 பேரில் யார் கிளம்புறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னும் போது எல்லாருமே நான் இல்லை சார் நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆசையாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக விக்ரமுக்கு ரொம்ப ஆசை. பட் என்ன பண்ணுறது, கூடா நட்பு கேடாயின்னு முடியும் இல்லையா, அந்த மாதிரி போச்சு. ஸோ இந்த promo பார்க்கும்போது Vichithra வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா இந்த வாரம் அவங்க போக போகிறது கிடையாது. ஆனாலும் மாயாவோட அந்த வலையில் வந்து விழக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி சூழ்நிலை ச்சே நம்மளுக்காக ஸ்டாண்ட் பண்ணது அந்த பொண்ணு தான்யா, அதனால் அந்த பொண்ணுக்கு என் சப்போர்ட்னு சொல்லிட்டு முன்னாடி பண்ணாங்க பாருங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா முடிஞ்சது ஜோலின்றதை என்னோட கருத்து. சரி உங்களோட கருத்துல சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.